ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் எட்டு முதல் பன்னிரண்டு முடிய. அந்நாள்களில் பேதுரு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு மறுமொழியாக கூறியது: மக்கள் தலைவர்களே, மூப்பர்களே, உடல் நலமற்றிருந்த இவருக்கு நாங்கள் செய்த நற்செயல் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து நாங்கள் இன்று விசாரணை செய்யப்படுகிறோம். நாசரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார். இது உங்கள் எல்லோருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும். நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள். ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார். இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார். இவராலேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. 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 என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூலை கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. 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 ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசீர் பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகின்றோ. என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துகின்றேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. கட்டுவோர் ஓர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலை கல்லாயிற்று.
இரண்டாம் வாசகம். யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, திருவசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு. அன்புக்குரியவர்களே, நம் தந்தை நம்மிடம் எத்தனை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்களென அழைக்கப்படுகின்றோம். கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கின்றோம். இனி எத்தன்மையராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் போது நாமும் அவரைப் போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, வசனங்கள் பதினொன்றிலிருந்து பதினெட்டு வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது, நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயருமல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளைப் பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளைப் பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே. தந்தை என்னை அறிந்திருக்கின்றார், நானும் தந்தையை அறிந்திருக்கின்றேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன். என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கின்றேன். இக்கொட்டிலை சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன. நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவிசாய்க்கும். அப்போது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்னும் நிலை ஏற்படும்.
தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார். ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கின்றேன். அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கின்றேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை. நானாகவே அதை கொடுக்கின்றேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கின்றேன் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, நல்லாயன் ஞாயிறாம் இன்று நம் நல்லாயன் இயேசு கிறிஸ்துவின் தன்மைகளையும் குணநலன்களையும் உள்வாங்க அவரது வாழ்வை பிரதிபலிக்கின்ற அளவிற்கு நம் வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆடுகளுக்காக தன் உயிரை கையளித்தல், மந்தையை கூட்டிச் சேர்த்தல், தன் ஆடுகளுக்கு வாழ்வை நிறைவாக வழங்குதல், தன் ஆடுகளை நன்கு அறிந்து வைத்திருத்தல் போன்றவை நல்லாயன் இயேசுவின் குணநலன்களாக இருக்கின்றன. மேற்கண்ட குணநலன்களில் தன் ஆடுகளை இயேசு அறிந்து வைத்திருக்கின்றார் என்பதனுடைய உட்பொருளை மட்டும் கொஞ்சம் ஆழமாக இந்த வேளையில் நாம் சிந்திக்கலாம். முதலாவதாக, மனிதர்களாகிய நமக்கே நாம் யார் என்பது தெரியுமா என்பது சந்தேகம்தான். யாராவது நம்மிடம் நீங்கள் யார், who are you என்கின்ற கேள்வியை எழுப்பினால் பதிலாக நம் பெயரை சொல்லுவோம், அல்லது நாம் வகிக்கக்கூடிய பதவியை சொல்லுவோம், அல்லது நம் பெற்றோர்களின் பெயரை சொல்லி அவர்களது மகன் அல்லது மகள் என்று சொல்லுவோம். இவையெல்லாம் நம் உண்மை இயல்பை சுட்டிக்காட்டக்கூடியவையா என்ற கேள்வியை கேட்டோம் என்றால் நிச்சயமாக இல்லை என்கிற பதில்தான் கிடைக்கும். மேற்கண்டவை புற உலகிற்கு நம்மை அடையாளப்படுத்தும் காரியங்களே அன்றி நமது உண்மை இயல்போடு தொடர்புடையவை அல்ல. அடிப்படையில் நம் உண்மை இயல்பு யாது என்பது நமக்கே தெரியாத வேளையில் கிறிஸ்து நம் உண்மை இயல்பு குறித்த தெளிவான பார்வையை கொண்டிருக்கின்றார் என்கின்ற செய்தியையே என் ஆடுகளை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் வெளிப்படுத்துகின்றன. அன்புக்குரியவர்களே, இயேசு நம் உண்மை இயல்பை அறிந்து வைத்திருப்பது மட்டுமல்லாமல் அவற்றை நாமும் கண்டுகொள்ளும் பொருட்டு நமக்கு தேவையானவற்றை செய்ய அவர் தயங்குவதில்லை.
நம் வாழ்வில் நாம் சந்திக்கும் துன்பங்கள் என்பவையே நம் உண்மை இயல்பை நாம் கண்டுகொள்ளும் பொருட்டு நமக்கு தரப்படுபவையே. மனிதர்கள் தேயிலை தூள் போன்றவர்கள். சுடுநீரில் போடப்படும் போதுதான் தேயிலை தூளின் நறுமணமும் சுவையும் வெளிப்படுகின்றது. அதேபோல இறைமகன் இயேசுவும் துன்பங்களின் வழியே நம் உண்மைத்தன்மையையும் உண்மை இயல்பையும் நமக்கு காட்ட முனைகின்றார் என்று சொன்னால் அது மிகையல்ல. இரண்டாவதாக, இயேசு நம்மை அறிந்திருக்கிறார் என்று சொல்லும்போது நம் குறைகளையும் பலவீனங்களையும் புரிந்து கொண்டு நம் நிறை குறைகளோடு நம்மை ஏற்றுக்கொள்ள கூடியவராக இருக்கிறார் என்ற உண்மை இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. மனிதர்கள் என்கின்ற முறையில் நம்மிடம் பலவீனங்கள் உண்டு, குறைகள் உண்டு. இருப்பினும் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்மை அன்பு செய்யக்கூடியவராக இருக்கின்றார். எங்கு பிறரை பற்றிய உண்மையான புரிதலும் அறிதலும் இருக்கின்றதோ அங்கு மற்றவர்களை அவர்களது நிறை குறைகளோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை தானாகவே வந்துவிடும். புரிதலும் அறிதலும் குறைவாக இருக்கக்கூடிய இடத்தில்தான் தீர்ப்பிடுதலும் குற்றஞ்சாட்டுதலும் நிறைவாகவே இருக்கும். உலக புகழ்பெற்ற வங்கக்கவி ரவீந்திரநாத் தாகூருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சி இது. அவரிடம் ஒரு வேலையாள் பணி செய்து வந்தார். ஒரு நாள் மாலை வேளையில் தாகூர் அவரை அழைத்து மறுநாள் அவர் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் அவரிடம் எடுத்துரைத்து, அந்த வேலைகள் மிக முக்கியமான வேலைகள் என்றும், எனவே மிக விரைவாக வந்து அவற்றை எல்லாம் செய்து தரும்படியும் கேட்டுக்கொண்டார். மறுநாள் அந்த வேலையாள் விரைவிலும் வரவில்லை, குறிப்பிட்ட நேரத்திலும், அதாவது வழக்கமாக வருகின்ற நேரத்திலும் வரவில்லை, காலதாமதமாகியும் வரவில்லை. நேரமாக ஆக தாகூருக்கு எரிச்சல் அதிகமாகியது. அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் மிக முக்கியமான வேலைகளாக இருந்ததன் காரணமாக அந்த வேலைகளை எல்லாம் தாகூரே செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டார். எரிச்சலோடு முறுமுறுப்போடும் வேலைகளை செய்து முடித்தார். மாலை வேளையில் அந்த வேலையாள் வந்தார். கோபத்தோடும் எரிச்சலோடும் இருந்த ரவீந்திரநாத் தாகூர் தன்னுடைய கோபத்தை எல்லாம் திட்டல் வழியாக வெளிப்படுத்தினார். இவர் திட்டிய பொழுது வேலையாள் தரையை பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தார். இறுதியாக அந்த வேலையாள் தாகூரை பார்த்து, நேற்று இரவு என் மகன் திடீரென்று எதிர்பாராத விதமாக இறந்து விட்டான். அவனை அடக்கம் செய்வதற்காக நான் இங்கும் அங்கும் ஓட வேண்டியதாயிற்று. எனவேதான் வேலைக்கு வர முடியவில்லை என்று சொன்னாராம். தாகூர் தன்னையே நொந்து கொண்டாராம்.
ஜெபம். இறைவா, எம்மை பற்றிய உமது அறிவை நாங்கள் எமதாக்கவும், பிறரை அதிகமாக அறிந்து கொள்வதன் வழியாகவும் புரிந்து கொள்வதன் வழியாகவும் குறைவாக தீர்ப்பிடவும் வரமருள்வீராக. ஆமேன்.
தேவனே என்னை காக்கும் ஆயனே, இருள் சூழ் பள்ளத்தாக்கில் என்னை தாங்கி நடத்தும் தெய்வமே, என்னை தாங்கும் தெய்வமே. என் தேவனே என் ஆயனே, என் தேவனே என் ஆயனே, பசும் புல்வெளியில் களைப்பையாற்றி காக்குமாயனே. என் தேவனே என் ஆயனே, என் தேவனே என் ஆயனே. இருள் சூழ் பள்ளத்தாக்கில் காக்கின்றார், எனக்கு புத்துயிர் ஊட்டுகின்றார். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் காக்கின்றார், எனக்கு புத்துயிர் ஊட்டுகின்றார். தீமை எதற்கும் அஞ்ச மாட்டேன், தீமை எதற்கும் அஞ்ச மாட்டேன். ஆண்டவர் என்னை வழி நடத்துகின்றார். பசும் புல்வெளியில் களைப்பையாற்றி காக்குமாயனே.
என் தேவனே என் ஆயனே, என் தேவனே என் ஆயனே, பசும் புல்வெளியில் களைப்பை ஆற்றி காக்குமாயனே. என் தேவனே என் ஆயனே, என் தேவனே என் ஆயனே. அருளும் பேரன்பும் புடை சூழ ஆண்டவர் இல்லத்தில் வாழ்ந்திருப்பேன். அருளும் பேரன்பும் புடை சூழ ஆண்டவர் இல்லத்தில் வாழ்ந்திருப்பேன். அவரின் கோலும் நெடுங்கழியும், அவரின் கோலும் நெடுங்கழியும் என்னை என்றும் தேற்றிடுமே. பசும் புல்வெளியில் களைப்பையாற்றி காக்குமாயனே. என் தேவனே என் ஆயனே, என் தேவனே என் ஆயனே, பசும் புல்வெளியில் களைப்பையாற்றி காக்குமாயனே. என் தேவனே என் ஆயனே, என் தேவனே என் ஆயனே.